Hi friends, வாழைப்பழ போண்டா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு மூணு நல்லா பழுத்த வாழைப்பழத்தை வந்து நல்லா மசிச்சு வச்சுருக்குறேங்க. இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஒரு மூணு ஏலக்காயும் கொஞ்சம் முந்திரியும் சர்க்கரை ஒரு நூறு கிராம் போட்டு வச்சுருக்கேங்க. இதை வந்து பவுடர் ஆக்கி வாழைப்பழத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பொடி பண்ணி இதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெள்ளை ரவை வந்து வறுத்ததுனாலும் சரி வறுக்காததுனாலும் சரி அது ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. இப்போ வந்து நல்லா ரவை ஊறிடுச்சுங்க. இதில் வந்து ஆப்பச்சோடா வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு ஒரு கப் சேர்த்துக்கோங்க. ரவை எந்த அளவுக்கு சேர்த்திங்களோ அந்த அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சிடுங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து போண்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ எண்ணெயில் வந்து போட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக பண்ணி எடுத்துருங்க. வாழைப்பழம் போண்டா ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஒரு சிம்பிள் ஒரு ஈஸியான ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.